வணக்கம். Director Abhilash Devan, Prashanth Pranav, music director Ausaf Bachchan and அதில் நடித்த எல்லாருக்கும், குரூவுக்கும், இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா, அதை தவிர யாருக்குமே மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு என்னை வந்து மாமனார்னு கூப்பிட்டு ஒரு புளிக்குழம்பு வைப்பாங்க. அந்த புளிக்குழம்பை சாப்பிட்டவன் அவ்வளோதான். அந்த மாதிரி அவங்க சிவா சார், மோகன் சார், நீங்க ஏன் அந்த பக்கம் போய் உக்காந்தீங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரெண்ட் அவரு. அப்புறம் மேடம் சுஜாதா சேச்சி அண்ட் அஃப்கோர்ஸ் சேச்சியில் அனியத்தி அண்ட் ஸ்வேதா, ஆரி பிரதர், எல்லாரும். மிஸ்டர் ஜித்தன் ரமேஷ். ஜித்தன் ரமேஷ் மிரட்டுகிறார் அப்படின்னா நடிப்புல மிரட்டுவார், அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். ஆனா பிக் பாஸ் ஹவுஸ்ல அவர் மிரட்டினதெல்லாம் இல்லை, ரொம்ப பாவமா தான் இருப்பாரு. இந்த மிரட்டினது கை தட்டுது பாருங்க அங்க. ஸோ ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு படம் அவர் கூப்பிட்டிருந்தாரு, பார்த்துருக்கிறேன். Very very talented person. அந்த படத்துல வந்து அஹ், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃப- ஃபரானா. அதுல மாடியில ஒரு சீன் இருக்கும், அதை பார்த்து நான் திருப்பி திருப்பி யோசிப்பேன். அவ்வளோ ஒரு டேலண்டட் பர்சன். நம்ம நிஷா பெரியம்மா சொன்ன மாதிரி, எனக்கு பெரியம்மா அவங்க அவங்க சொன்ன மாதிரி இவருக்கு வந்து எல்லாம் இருந்தும் அந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல ரூட்ல தான் போயிட்டு இருக்கீங்க. ஏழு ஒன்று எட்டு சைனீஸ்க்கு ரொம்ப நல்ல நம்பரு. ஸோ சைனால கூட அது ரிலீஸ் ஆகும். அஹ் அதனால நல்ல ஒரு விஷயம். All the very best for the whole crew. இங்க ஆங்கர் பண்ணிட்டு இருக்க இவங்களுக்கு
Thank you sir.
Thanks.
Thanks
சரி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much and all the very best.
sir. அங்க இருக்கிற பையன் மறுபடியும் ஒரு கொஸ்டின் கேக்குறான் உங்ககிட்ட.
ஆ என்னவா?
ட்ரெண்டிங்கா இருக்க என்ன பண்ணுன்னு கேக்குறான் சார்.
அங்கிருந்து குதி. ஆனா குதிக்கிறப்ப மிஷா மண்டையில விடுற மாதிரி குதிக்கணும், அப்பதான் ட்ரெண்டிங். உங்களுக்கு சேதாரம் ஆகாது, ட்ரெண்டிங் ஆகலாம். மிஷா எதையும் தாங்கும் இதயம். I really proud of her. இந்த மழையில வந்து நாங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியில வர முடியாம இருந்த போது நிஜமான ஒரு சிங்க பெண்மணி அது. I have to say that. Please give her a big hand. And இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணா எவ்வளோ கோடி கொடுத்தாலும் பத்தாது. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது தன்னோட காசை எடுத்துக்கொண்டு செலவு பண்றது இவங்க KPY Bala. I have to appreciate both of them and congrats.
Thank you தாத்தா. ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், சமையல் மட்டும்.
தாராளமா வாமா, No problem.
சூப்பர் எல்லாரும். Thank you sir. ஆ
நான் வந்து உங்க வீட்டுக்கு வரணும். எனக்கு உங்க அம்மா சூப்பரா சமைச்சு நான் வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ம்
ஐயோ, அந்த சாப்பாடு கேரளா ஃபுட் எனக்கு வளர இஷ்டம்.
വളരെ ഇഷ്ടം சார்.
ஆ,
എനിക്ക് കേരളനാலே വളരെ ഇഷ്ടം சார்.
എനിക്ക് കേരള ഐറ്റം എല്ലാം ഇഷ്ടം. ഇത് കൂടെ അവിടെ നിന്ന് മേടിച്ചതാണോ?
படிச்சோம். எனக்கு தெரிஞ்ச நாலு வார்த்தையும் சொல்லிட்டேன். Thank you sir, thank you so much.